இன்றைக்கி நம்ம லதா வியூஸில் வெத்தலை வள்ளி கிழங்கு பொரியல். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு வெத்தலை வள்ளி கிழங்கு எடுத்து நல்லா தோலை சீவிட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்து தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சு இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஃபேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு தாளிச்சிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 தக்காளி அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு ஒரு 5-6 பல்லு பூண்டு உரிச்சிட்டு அதை இடித்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போது கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா இப்போ சாம்பார் பொடி 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இப்போது நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வத்தல் வள்ளி கிழங்கு, அதை வந்து இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இப்போ புளியை ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் கரைக்க தேவையில்லை, அந்த தண்ணியை மட்டும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா இது சாம்பார் சாதம் சூப்பராக தயிர் சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம்.